அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம் 626 Sukanya. இன்றைய தலைப்பு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ராமர் வந்து இந்த சென்டென்ஸை வந்து வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் போர் நடக்குது. அந்த இடத்துல இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணதாக கூறப்படுது. இந்த சென்டென்ஸ் வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பேரும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். வாலியும் சுக்ரீவனும் பிரதர்ஸ். வாலி வந்து என்ன பண்றாரு, சுக்ரீவனை வந்து கிஷ்கிந்தை நகரத்துல தான் இருக்காங்க. கிஷ்கிந்தையை விட்டு வெளில போக சொல்லிடுறாரு. தவறான குற்றச்சாட்டை சாட்டி வெளில போக சொல்லிடுறாரு. சுக்ரீவரும் வெளில போயிடுறாரு. போயிட்டு ஹனுமானோடையும் உண்மையான சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கூட அவர் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில நம்ம ராமர் வந்துட்டு சீதையை மீட்கிறதுக்காக வந்துட்டு இருக்காரு. வர வழியில சுக்ரீவரை பாக்குறாரு. சுக்ரீவர் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி அவரோட இஷ்யூ, இந்த நடந்த விஷயத்தெல்லாம் ராமர் கிட்ட சொல்லி உதவி கேட்கிறாரு. ராமரும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சுக்ரீவர் போய் வாலியோட ஒரு சண்டை போடுறாரு, தோத்துட்டு வந்துடுறாரு. அப்பதான் வாலி எவ்வளவு வலிமை மிக்கவர் அப்படிங்கிறது சுக்ரீவருக்கு புரியுது. நெக்ஸ்ட் ராமர் உதவி பண்றேன்னு சொன்னதுனால அவரும் போய் அந்த போர்ல போய் சண்டை போடுறாரு. சண்டை போட்டு மரத்துக்கு பின்னாடி நின்று அம்பை வச்சு இது பண்றாங்க, சுட்டுறாரு. அப்போ வந்துட்டு நம்ம ராமர் வந்து சுடுறப்போ வாலி வந்துட்டு கேட்கிறாரு, எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு. நான் வந்து உனக்கு உன்னோட அரசுக்கு எதிராக எந்த போரும் பண்ணல, உனக்கு நான் எந்த துன்பமும் கொடுக்கல, அப்படி இருக்கிறப்போ நீங்க என்னை கொல்றது நியாயமா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கிறாரு. ரெண்டாவது, ஒரு போர் வீரன் வந்து நேர்மையா தானே பண்ணணும், நீங்க ஏன் மரத்துக்கு பின்னாடி வந்து என்னை கொன்னீங்க, கொல்றதுக்கு அம்பு எய்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ராமர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் தர்மத்தின் வழியில் ஃபாலோ பண்ணிட்டு பண்றேன், நீ ரெண்டு இடத்துல அதர்மம் புரிஞ்சிருக்க, ரெண்டு விதத்துல நீ அதர்மம் பண்ணிருக்க. முதல்ல வந்து நீ சுக்ரீவனை ஃபால்ஸ் அக்யூசேஷன் பண்ணி வெளியில போக சொன்ன, கிஷ்கிந்தையை விட்டு வெளியில போக சொன்னது, சுக்ரீவனோட மனைவியை நீ அபகரிச்சிருக்க, அது ஒரு குற்றம். இன்னொன்னு வந்துட்டு கிஷ்கிந்தை நகரம் வந்து மரபு மரபுடி சார்ந்து வனராஜ்யத்துல பல பல வனராஜ்யத்தின் அதுபடி பல வர வேண்டியது, அது அந்த உரிமையும் உனக்கு இல்லை. நான் இது ஆகையால் இந்த இரண்டு இடத்துலயும் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக போராடி கிஷ்கிந்தையை மீட்டு சுக்ரீவர்கிட்ட நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ராமர் சொல்றாரு. ஆகையால் எனக்கு வந்து உன்னை இந்த மாதிரி பண்றதுக்கான உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாரு வாலிக்கிட்ட. தான் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நான் என்னோட தந்தை சொல்ற அப்படியே ஃபாலோ பண்ற, ராஜ்யத்தை நான் இழந்தாலும் தர்மத்தின் வழியே வாழ்றதை மட்டும் நான் வந்து ரொம்ப ஆழமா நம்பிட்டு இருக்கேன், இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. எப்பயுமே நான் கடைபிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ராமர் சொல்லிடுறாரு. அடுத்தது.
அடுத்தது கம்பர் என்ன சொல்றாருன்னா, சிந்தை வகை தரும் நேர்மை மறவே அப்படின்னு சொல்லி என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்வழியில் நடப்பது மட்டுமே உண்மையானது, அதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறாரு. தர்மத்தின் வழியில் நடப்பது மிகவும் சிரமமாக இருக்கலாம், பார்க்கறதுக்கு சிரமமாக பாதையாக இருக்கலாம். ஆனா அது வழியில நடக்கிறது மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு நல்லதை பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கம்பர் இங்க சொல்றாரு. அதுதான் உண்மையான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு கம்பர். தந்தையின் வார்த்தைகள் தர்மம், உண்மை, நேர்மை ஆகிய அடிப்படைகள் அமைந்தவை என்பதால் அவை எந்த பருவத்திலும் எந்த காலத்திலும் வாழ்வின் அனைத்து தருணங்களிலும் உணர்வு மிக்கவனாக இருக்கும். தந்தையின் வார்த்தைகள் காலத்தின் பயணத்தில் அழியாமல் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய அர்த்தங்களை கொடுக்கவும் வாழ்க்கைக்கு ஒழுக்கத்தை தரவும் ஒளியை கொடுக்கவும் வல்லது. ஆகையால் தர்மத்தின் வழி வாழ்வதே சிறந்த அறமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற டாபிக்கை இங்க சொல்றாங்க. நன்றி, வணக்கம். டாபிக் 5ல பார்க்கலாம். Thank you.